அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. வாழ்க்கையை எப்படி புரிந்து வாழ வேண்டும் அப்படின்னு உங்களுடைய கேள்விக்கு ஒரு பதிலாக தான் இது அமைந்திருக்கு. என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி புரிந்து கொண்டா என்பதை விட எனக்கு பின்னால் வரப்போகிறவங்க என்னை பற்றி எப்படி மதிப்பிட போகிறாங்க அப்படிங்கிற பற்றிய கவலை தான் அதிகமாக இருக்க வேண்டும். வாழ்வில் சிந்தனை எதிர்காலத்தை பற்றியதல்ல, எதிர்காலத்தில் வாழ்கிறவங்க நம்ம என்ன வைத்திருக்கோம் அல்லது வைக்க போகிறோம் நிரந்தரமாக அப்படிங்கிறத பற்றியதாகவே அதிகம் இருக்கும். மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கவலை கூட மனதில் ஆழ் மனதில் நிறைய கவலை இருக்குது பார்த்தியா, அந்த கவலையை யாருக்கிட்டையாவது சொன்னால் அந்த மனபாரம் குறையுமா அப்படின்னு ஒரு ஒரு சிலருக்கெல்லாம் நிறைய கவலைகள் இருக்கும். அதை யாருக்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு மனக்கவலை, இவங்ககிட்ட சொன்னால் அவங்க போய் யார்கிட்டயாவது சொல்லிடுவாங்களோ, அது பெரிய பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு மனக்கவலையே அதிகமாக இருக்குது. யாருக்கிட்டையாவது சொல்லலாமா அப்படின்னு உங்களுடைய கேள்விக்கு நீங்கள் உங்களுடைய ஒப்பீனியன் வந்து மற்றவங்க ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ஒரு சில நல்ல அறிவுரைகளை வழங்குவாங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய மனக்குமுறல்களை சொன்னீங்களா கூட அதற்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்காம அவங்க பாட்டுக்கு அக்கறை இல்லாத மாதிரி கிளம்பிடுவாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா பெரிய ப மனதில் பாரமாக இருக்குது அப்படின்னா முடிந்த அளவுக்கு கடவுள்கிட்ட போய் உங்களுடைய பிரார்த்தனையாக நீங்கள் அதை வைங்க, உங்களுடைய மனபாரம் கொஞ்சம் குறையும். சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருந்திருக்கு? எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் நீதி நேர்மை தவறாதவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடமைகள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேற்றுவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளாக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும் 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 அப்படின்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நிறைவேறும். அதனால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசியில் சனி சுக்கிரன் சேர்க்கை நடக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய அன்பும் பாசமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தினரோட அன்பும் ஆதரவும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய திருமணம், புத்திர பாக்கியம், உயர்கல்வி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. உயர்கல்வியில் இருந்த தடை பிரச்சனைகள் இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு சுப பலன்கள் எல்லாமே இந்த வாரத்தில் கூடி வரப்போகுது. நீங்கள் வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
எதிர்பார்த்த வகையில் பண வரத்தும் திருப்திகரமாக இருக்கும். புதிய நிலம் வாங்கலாம், வீடு வாங்குவதற்கான யோகமும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். புது அதே மாதிரி புதிதாக எதிர்பாலினத்தவரோட நட்பும் கிடைக்கும். அதே மாதிரி கைமறதியாக வைத்த ஒரு பொருள், நீண்ட நாளாக தேடிக்கிட்டு இருந்த ஒரு பொருள் இந்த டைமும் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். முக்கிய ஆவணங்களும் இந்த டைமு தென்படும். அதனால் இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணையோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏழரை சனி காலம் என்பதனால குறுக்கு வழியெல்லாம் வேண்டாம், நேராக நீங்கள் செயல்படுங்க. வருமானமும் இரட்டிப்பாகும். தவறான நட்புகளை கண்டறிந்து அதை திருத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஜென்ம சனியின் தாக்கமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக இருந்தவங்க கூட இந்த டைமு உங்கள்கிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. பழைய உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வர இருக்கிற ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஓய்வு நேரத்தை கூட இந்த டைமு ரொம்ப பயனுள்ள நேரமாக நீங்கள் மாற்றிக்குவீங்க. அதுவும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரத்தை நீங்கள் மாற்றிக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பய உணர்வு இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பய உணர்வு எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயமும் சிந்தித்து செயல்படுவீங்க. சிந்தித்து செயல்படுறதுனால நிறைய நற்பலன்கள் உங்களை தேடி வர இருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா நவ கிரகங்களை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, கும்ப ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப திடமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்புகள் உங்களுடைய வீட்டு கதவை தட்டும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாய் வக்கரகம் அடைந்துள்ள இந்த நிலையில விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பல வழிகளில் உங்களுக்கு செலவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்துவார். அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனதில் ஏதோ ஒரு குழப்பம், பிரச்சனை இது கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பிரச்சனையை எல்லாமே ரொம்ப எளிமையாக சரி செய்தலாம். அதே மாதிரி உடல் ரீதியாகவும் சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்துவார். என்றாலும் கூட இந்த வார கடைசியில் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய் செய்து முடிக்கிறதுனால உங்களுடைய மேல் அதிகாரியோட பாராட்டும் கிடைக்கும். அதே மாதிரி நினைத்த பொருளை நினைத்த நேரத்தில் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இரண்டாம் இடத்துல ராகு சஞ்சரிப்பதனால வார்த்தையில் மட்டும் ரொம்ப நிதானமாக இருங்க பாஸ். இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. யாரிடமே இந்த டைமு வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க, ரொம்ப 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 முக்கியங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. ஆசிரியரோட ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் படித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைம் ரொம்ப தனித்துவமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய தனித்துவம் மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். எதிர்பார்த்த வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி அடையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வேலையில் இருக்கிறவங்க உடன் பணிபுரிவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அதே மாதிரி கணக்கு வழக்குகள்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும் இருக்கணும். அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரும் சனி பகவான் மனதுக்குள்ளே ஏதோ ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். கையில் எடுத்த காரியம் கரெக்டான டைமில் முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக முடியறதுனால கொஞ்சம் மனம் வருந்துற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்துலேயும் நட்பு வட்டாரத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்ப்புகள்லாம் கொஞ்சம் ஏமாற்றத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கும். என்றாலும் கூட புதன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வரவில் கொஞ்சம் தடையெல்லாம் கொ குறைய ஆரம்பிக்கும். செலவுகளை ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். ஒரு சிலர்லாம் இடம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. தலைமை கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது அனுசரணையாக பேசுனீங்கன்னா நிறைய நன்மைகளை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய அறிவுபூர்வம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுடைய வேலையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச கவனம் செலுத்து செலுத்துங்க. எந்த ஒன்றையுமே மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசுங்க. ஜென்ம ராசிக்குள்ளே சனி பகவான் இரண்டில் ராகுவும் அதே மாதிரி எட்டில் கேதுவும் பன்னிரெண்டில் சூரியனும் சஞ்சரிக்கிற இந்த நெ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிறைய நன்மைகளை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. யாரையும் அதிகம் நம்ப வேண்டாம். வேலையிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு உங்களுடைய குடும்ப உறுப்பினரை கூட சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுப்பாங்க. இதை செஞ்சே ஆகணும், இதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பாதிப்பு இருக்காது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கிற சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.